ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பயிற்சி தனுஷ ராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். மே மாதம் குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷப ராசியில் குரு நகர இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. ஆறு அப்படின்றது வந்து கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு விதத்தில் உங்களுடைய வேலையை குறிக்கக்கூடிய இடம் அது அப்படின்றதுனால ஒரு சுபகிரகம் அந்த இடத்திற்கு சேருவதனால் பெரிய தீங்கென்றும் கிடையாது அப்படின்றது தான் நல்லது. சரிங்களா? ஏன்னா குரு பகவான் முழு முதல் சுபர். அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷப ராசியில் அமர்றதுனால சுப கடன் கிடைக்கும். சரிங்களா? ஒரு விதத்தில் நல்ல விசேஷத்துக்கான செலவுக்கான கடன் அமையும். சரிங்களா? அதே சமயத்தில் எதிரிகள், எதிர்ப்புக்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு தராது. ஏன்னா சுபர் தொடர்பு இருக்கிறதுனால எதிரிகள் வந்தாலும் கூட தானாக அவர்களாகவே விலகி போயிடுவாங்க. நல்ல கடன் கிடைக்கும். அதே சமயத்தில் நல்ல வேலை அமையும் அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க. நல்ல வேலை அமையும், வேலையில் உயர் பதவி உண்டு, ஊதிய உயர்வு உண்டு. அரசு உத்தியோகத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ வந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் ரிஷபராசிக்கு போகிறதன் மூலம் நன்மையும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி குருவின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது நிற்கிறதுனால கடந்த காலகட்டம் பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள், தொழில் வியாபாரங்களில் பல பிரச்சனைகள், நீங்கள் என்ன செஞ்சாலும் அதற்கு எதிர்மாறான செயல்பாடுகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் என மனதை உலுக்கி எடுத்திருக்கும். ஆனால் இப்போ குரு பார்க்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு கேதுவின் கெடுபலன் மட்டுப்பட்டு நன்மையை தருவார். அப்போ தொழில் வியாபாரத்தில் நீங்கள் இழந்த அந்த விஷயத்தை மீண்டும் பெறுவீங்க. செல்வாக்கு, வருமானம், கௌரவம், பதவி, புகழ் என எல்லாவற்றையும் மீண்டும் பெற இயலும். ஒரு விதத்தில் நல்ல தொழில் அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நல்ல வியாபாரம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் தொழிலில் நல்ல லாபம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அதே மாதிரி போட்டி பொறாமைகள் நிச்சயமாக நீங்கும். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்புக்குரிய பலன் நிச்சயமாக வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் வளர்ச்சிகரமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசி. பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அயன சயன போக சுகஸ்தானம் சொல்லுவாங்க. தூக்கத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு பார்வை வர்றதுனால ஒரு விதத்தில் விரயஸ்தானம்ன்றதுனால குரு பார்க்கறதுனால பெரிய பிரச்சனை கிடையாது. சரிங்களா? நன்மை. குரு பகவான் சுபர். அப்போ அவர் பார்க்கறதுனால சுப விரயம் தான். ஏன்னா உங்கள் ராசிநாதனும் கூட குரு பகவான், புரியுதுங்களா? அது ஒரு விதத்தில் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீன ராசிக்கும் குரு பகவானை பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அப்போ வந்து வண்டி வாகனங்கள், தேவைகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், இது எல்லாமே நிறைவேறும். இப்போ நீண்ட நாளாக ஒரு வீடு கட்டணும்னு நினைப்பீங்க, நல்லது ஒரு வீடு அமையும். ஒரு இடம் வாங்கணும், அதற்கு சிறிதேனும் விரயங்கள், கடனை உடனே வாங்கி அந்த இடத்த வாங்குறது. ஒரு வீடு கட்டுறீங்க, எண்டு முடிகிற டைமில் வந்து கொஞ்சம் கடன் வாங்கி அந்த வீட்டுடைய வேலையை முடிக்கிறது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கடன் வாங்கி வாங்குறது, இஎம்ஐயில் வாங்குறது, லோன் போட்டு வாங்குறது, அல்லது வாகனங்கள் லோன் போட்டு வாங்குறது, வாகனம் சீர் செய்வது, பழுது நீக்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள். அது நல்ல விஷயங்களே கூட. ஒரு விதத்தில் விரயத்தில் உங்கள் ராசிநாதனுடைய பார்வை இருக்கிறதுனால இயல்பாகவே நீங்கள் என்ன பண்ணணும்னா தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு தாயாருடன் வாக்குவாதம் கூடாது. சரிங்களா? ஒரு விதத்தில் நான்காம் இடத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்வதனால் அந்த விரயங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் தான் இருக்கும். ஆனால் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் வந்து முன்னேற்றத்துக்குரியதாக தான் இருக்கும். எனினும் சிறு சிறு சிரமங்களை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு அந்த இடத்துல இருக்காது. அடுத்து குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மகர ராசியில் இருக்குது. பொதுவாகவே தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனுடைய பார்வை படும் பலன் வந்து யோகத்தை தரும், தனலாபத்தை கொடுக்கும். செல்வாக்கு, வாக்கு சாதுரியம், வருமானம், குடும்பம் ஒன்று சேருவது, குடும்ப ஒற்றுமை மேலோங்கி இருக்கிறது, நல்ல வருமானம் இருக்கும். ஒரு விதத்தில் விரயமானாலும் செலவுக்கான பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் செலவிற்கு தேவையான பணம் கடனை உடனே வாங்கியாவது உங்கள் கையில் பணம் வந்து சேருங்க. அடுத்தவனுடைய பணமாவது உங்கள் கையில் பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும், பணம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டியது கிடையாது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, வாக்கு சாதுரியம் இருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், குடும்பத்தின் ஒத்துமை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தினர் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அட்ஜஸ்ட்மெண்ட், உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தனுஷ ராசிக்கு பொற்காலம் ஒரு விதத்தில் யோகம் ஏற்றம். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதனும் கூடவே அவர் ஆறாம் இடத்துல செல்றதுனால தான் வந்து கொஞ்சம் எதிரிகள், வம்பு வழக்குகள் அப்படின்றது இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு தாக்கத்தை தராது, பிரச்சனையை தராது. மழை போல் வந்தாலும் அது பனி போல் அகலும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் அதை நினச்சி நீங்கள் பெரிய அளவுக்கு வருத்த கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? அதனால் வந்து தனுஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் குரு பயிற்சி நிச்சயம் யோகத்தை தரும். குரு பகவான் நகரக்கூடிய அந்த நம் நகர்வு உங்களுக்கு மாற்றங்களை தரும். ஏன்னா இப்போ உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம், விரயஸ்தானம், தனஸ்தானம்னு மூன்று இடங்களை வலுப்படுத்துகிறாரு. தனஸ்தானம்ன்றது ரெண்டாம் இடம், நல்ல வருமானத்தை கொடுக்கும், வாக்கு கொடுக்கும், பேச்சாற்றலை கொடுக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தின் மகிழ்ச்சி, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுன்னு சிறப்பு. ஒரு விதத்தில் பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசி, அது வந்து விரயமாக இருந்தாலும் நல்ல விஷயத்துக்கான விரயமே அது கூட. அது வந்து தவிர்க்க முடியாத செலவு. சுபகாரியங்கள், வீட்டில் விசேஷம், தெரிஞ்சவங்க வீட்டில் விசேஷம், ஒரு வீடு கட்டணும், வீடு குடும்பம் போனாங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன், இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கான செலவு. அது உங்கள் மனதை மகிழ்விக்கக்கூடிய விரயமாக இருக்கும், அது தப்பு கிடையாது. பத்தாம் இடமான கன்னி ராசியில் குருவின் ஐந்தாம் பார்வை. அப்போ பத்தாம் இடம்ன்றது வந்து ஜீவனஸ்தானம் தான். தொழில், வியாபாரம், வேலை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தைரியம், உங்களுடைய செல்வாக்கு, கௌரவம், பதவி, பட்டம், அதிகாரம், ஆளுமை, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ அது குரு பார்வை கிடைக்கிறது. கேது அந்த இடத்துல இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தின் மீறி அது நன்மை தரும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்தில் சனி இருப்பதனால சில விஷயங்களில் கொஞ்சம் தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, சோர்வாக ஃபீல் பண்ணாதீங்க. உங்களால் முடியும், உங்களால் முடிக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கட்டும். புது புது முயற்சிகளில் துணிஞ்சு செயல்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் எதுக்காகவும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. மனோதிடமே உங்களுக்கு சரியான மருந்து. அதனால் தைரியமாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நன்மையே செய்வார். நல்லது ஒரு வேலை அமையுங்க. ஓகேங்களா? எதிரி பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இயல்பாக இருக்கக்கூடியது தான். அதெல்லாம் உங்களை ஒன்றும் பெருசாக பண்ணாது. நீங்கள் அதை நினச்சி பெருசாக கவலையும் பட வேணாம், பயமும் பட வேணாம். அது வந்த இடம் தெரியாமல் போன இடம் தெரியாமல் போயிடும். அதை பற்றி நீங்கள் வருத்தமே பட தேவையில்ல, அதை பற்றி யோசிக்கவே வேணாம். அது அதி அதை அதை நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் இதை பற்றி பெரிய பிரச்சனை கிடையாது. தனுஷ ராசி தன்னம்பிக்கையோடு இருங்க. அந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகம் தான், வளர்ச்சி தான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.